First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். பிற்காலத்தில் அதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அது அதற்கான ஒரு லீடு தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ரஷ்யா அதுக்கு தலைமை இருக்க போது, சைனாவோட பேக்கப் பண்ண போது, ஈரான் பேக் பண்ண போது, அதே மாதிரி நார்த் கொரியா, இவர்கள் இந்த நான்கு பேரும் சேர்ந்து, நான்கு பேரில் மூணு பேர் தான் ரொம்ப முக்கியம். அதில் வந்து North Korea, China and Russia. அதுக்கு தலைமை இருக்க போகிறது ரஷ்யா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், சொல்லிகிட்டே இருக்கோம். நீங்கள் கடந்த வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ என்னென்னா, அதை உறுதி செய்வது போல் இப்போ ஒரு நடவடிக்கையில் அமெரிக்கா இறங்கியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே இஸ்ரேலில் வந்து உண்மையிலே அவர்களுக்கு பின்னடைவு தாங்க வேறு. ஏன்னா நீங்கள் அடித்து நொறுக்கணுன்னா முந்தா நாள் நைட்டு முந்தா நாளுக்கு நைட்டு வந்து ஒரு வார்னிங் கொடுத்தா வந்து இஸ்ரேலு, காசாவில் இருக்கவங்க பூரா ஆறு மணி நேரத்தில் வெளியில் போயிடணும், இல்லைன்னா அழிச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எச்சரிக்கை வந்தது. அது நம்மளும் போட்டிருந்தோம். இந்த இரவுக்குள்ளே என்ன நடக்குமோன்னு என்கிற அச்சமும் நமக்கு இருந்தது. ஆனால் அதுக்கு ஐநாவே என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நிச்சயமாக அங்கே உள்ளவர்களை வெளியேற்ற முடியாது. ஏங்க இருக்கிறது இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இருக்கான், எப்படிங்க வந்து ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரத்தில் வெளியேற்றுவீங்க, நைட்டுக்குள்ளே வெளியேற்ற முடியும், ஆனால் இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு வந்து கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது, பல்வேறு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அப்படி இருந்து என்ன பண்ணிட்டான்னா, அன்றைக்கி நைட்டு இதில் தூக்கி குண்டை போட்டான், ஹாஸ்பிட்டலில் குண்டை போட்டான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நெருக்கடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரஷ்யா கொடுத்த நெருக்கடி, ஈரானுடைய இது, அப்புறம் வந்து ஹிஸ்புல் நடத்திய தாக்குதலில் மென்டலாகி போயிட்டாங்க பல இராணுவத்தினர். யார்? இஸ்ரேல் இராணுவத்தினர் பித்து பிடித்தது போல் ஆனந்திருக்காங்கன்ற வீடியோவும் நம்ம நேற்று பார்த்தோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கலவரங்களுக்கு இடையில இஸ்ரேலுக்கு ஆயுதம் அனுப்பணும், அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்கும்போது இந்தியாவை பற்றி பென்டகன் வாயை திறந்திருக்கு. என்ன வாயை திறந்திருக்குன்னா, பென்டகன் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு சம்மந்தமே இல்லாமல். ஏன்னா இந்த நேரத்தில் எதுக்குடா இதை கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது என்ன அறிக்கைன்னா, பென்டகன் தான் வந்து அமெரிக்காவோட இராணுவ தலைமையகம் தான் பென்டகன். அந்த பென்டகன் தான் அந்த அறிக்கையை கொடுத்துருக்கு. என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு ஆபத்து, இந்திய எல்லையில் சீன இராணுவம் தன்னுடைய துருப்புகளை குவித்து வருகிறது, பல்வேறு கட்டுமான பணிகளை நடத்தி வருகிறது, இது வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படி இப்படின்னு ஒரு வடையை சுட்டிருக்காங்க. திடீர்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. சரி, திடீர்னு எதுக்கு இந்த அறிக்கையை கொடுக்குறாங்க அப்படின்னா, கால்வான் பள்ளத்தாக்கில் நம்ம இராணுவ வீரர்கள் தீரமாக போராடினார்கள், சைனாவுக்கு நமக்கு சண்டை வந்துச்சு நம்ம பார்டரில். அங்கே உள்ள ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுதத்தை வைத்து தாக்கிக் கொள்ளக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் இருக்குது. அதனால கையில் கிடைக்கிறத எடுத்து கட்டை கம்பி இதுக்கெல்லாம் எடுத்து அடித்து சண்டை போட்டாங்க. அதில் வந்து நம் இராணுவ வீரர்கள் இருபது பேர் இறந்தாங்க. ஆனால் சைனா வந்து எத்தனை பேர் இறந்தாங்கன்னே சொல்லாமல் இருந்துச்சு, அஞ்சு பேர் ஏழு பேர்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. கடைசியில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்ததா பின்னர் வந்து அங்கே உள்ள செய்தி நிறுவனங்கள் லைஸாக நியூஸ் போட்டதுலேருந்து லீக் ஆனதில் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இது பண்ணாங்க. இது சைனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இதாக இருந்தது. இதற்கிடையில் சைனா வந்து என்ன என்ன தெரியுமா பண்ணுச்சு, அங்கே வந்து இந்த மைக்ரோவேவ் அவன் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, பலர் வீடுகளில் இருக்கும், இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த மைக்ரோவேவ் அவனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் மூடிட்டிங்கன்னா எந்த உணவுப் பொருள், அதாவது அதில் வைக்கக்கூடிய பாத்திரங்களில் போய் அது வந்து படாது, அதில் உள்ளே உள்ள செட்டப்புக்குள்ளேயும் படாது, உள்ளுக்குள்ளே இருக்க உணவுப் பொருளில் மட்டும் அந்த மைக்ரோவேவ் போய் தாக்கி ஏன்னா சூடை ஏற்படுத்தி அதை வந்து க அந்த மைக்ரோவேவை வந்து கட்டுப்படுத்தி அந்த மாமிசத்தை வேக வைக்கும், சாப்பாடை வேக வைக்கும், எதையோ ஒன்று வேக வைக்கும். சரியா? இந்த கான்செப்டை போரில் கொண்டு வந்தான் சைனா. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்வான் பள்ளத்தாக்கு பக்கத்தில் மைக்ரோவேவை வந்து சின்னதாக நம்ம வீட்டில் இருக்கு இல்லையா, சமையலுக்கு வச்சுருக்கோம் சின்னதாக. ஆனால் அவர்கள் என்னென்னா அதை ஆயுதமாக்கிட்டாங்க. ஆயுதமாக்கி என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த மைக்ரோவேவை பாய்ச்சி எங்கெல்லாம் அந்த அதாவது மனிதர்கள் இருக்கிறானோ அவனை நோக்கி பாய்ச்சினா அவன் அங்கேயே செத்து போயிடுவான். சரியா? அந்த மைக்ரோவேவ் இப்போ வைத்து தாக்கி பண்ணலாம். அதுக்கான ட்ரையலும் அவங்க பார்த்ததாகலாம் ஒரு தகவல் இருக்குது, தகவல் வந்தது. ஏன்னா அது ஒரு கொடூரமான ஆயுதம். நீங்கள் வந்து ஆள் கிட்டேயே போக வேணாம், எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த மைக்ரோவேவ் வேவ்களை உருவாக்கக்கூடிய ஆயுதத்தை வைத்து விட்டிங்கன்னா அது ரொம்ப சிம்பிள் தான். சிம்பிளாக வச்சுட்டிங்கன்னா அது எங்கெங்கெல்லாம் உயிரினங்கள் இருக்கோ அதை பூரா அழிச்சிரும். அது குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் டைவர்ட் பண்ணி கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா மனிதர்களை நேரடியாக தாக்கும்போது ஒரே நொடியில் ஒரு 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 முப்பது நொடியில் ஒரு நிமிஷத்தில் உயிர் போயிடும். ஸோ அந்த மாதிரியான கொடூரமான ஆயுதங்கள்லாம் வந்து சைனா அங்கே ட்ரையல் பார்த்ததா அப்போது தகவல் வந்தது. அது பெருசாக பேப்பர்லலாம் வரல. இன்டர்நேஷ்னல் மீடியாவில் ஒரு சில இதில் இந்த மாதிரி மைக்ரோவேவ் ஆயுதங்கள் சைனா பயன்படுத்திருக்குன்னு வந்தது. ஸோ இப்படி இருக்கும்போது திருப்பி பேச்சுவார்த்தை அது நடத்தி இப்போதைக்கு இருக்குது. ஆனால் சைனா வந்து அவர்களுடைய எல்லையில் மிகப்பெரிய அளவில் சாலைகளை போடுவதும் டேம்களை கட்டுவதும் பல்வேறு வேலைகளை அவர்கள் செய்து வருகிறார்கள் அப்படின்றது உண்மைதான். அது நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது இந்திய அரசுக்கும் தெரியும், வெளியுறவுத்துறைக்கும் தெரியும். ஆனால் ஏன் அதை வந்து பெருசாக கேட்க முடியாது அப்படின்னா, அவர்களோட எல்லை, அவர்களோட வீடு, அவர்களுக்கு வீட்டுக்குள்ளே எது வேணாலும் கட்டுவான், பாத்ரூம் கட்டுவான், பாத்டப் கட்டுவான், எது வேணாலும் கட்டுவான், நம்ம கேட்க முடியாது. இருந்த போதிலும் அதனால் அடுத்து நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எப்படி தடுப்பது, அதற்கான கண்டனங்களை நாம் தெரிவித்து வருகிறோம் இந்தியா சார்பில். சரிங்களா? இப்போ பென்டகன் என்ன போட்டு விட்றான் அப்படின்னா, இந்த வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் பண்ணும்போது ரஷ்யா தான் அதுக்கு தலைமை ஏற்க போகுதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. இதற்கான வேலை இன்றைக்கி நேற்று ஆரம்பிக்கல, இந்த இஸ்ரேல் வாருக்கு அப்புறம்லாம் ஆரம்பிக்கல. இது பத்து வருஷமாக அந்த வேலை போயிட்டுருக்கு. சைனா இதை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ இந்த வேர்ல்டு ஆர்டர் சேஞ்சில் வந்து இந்தியா போய் அவர்களோட இணைஞ்சிருச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய பாதகமாக அமைஞ்சு விடும். ஏன்னு கேட்டால், இந்தியாவை எப்படியாவது உள்ளே இழுத்துக்கிட்டோம்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டைன்னு சொல்லி மூட்டி விட்டு தூண்டி விட்டு இருக்கிற எரியிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஊற்றி விட்டு இந்த இது நடத்திட்டு இருக்கான், அதை பண்ணிகிட்டு இருக்கான், இதை பண்ணிட்டு இருக்கான், அவனை ஒழிக்க போகிறான், அவனை அழிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்தியா பேக் அடிக்கும். என்ன தான் ரஷ்யாவோட டைஅப்பில் இருந்தால் கூட, ரஷ்யாவும் இந்தியாவும் நெருக்கமாக இருந்தாலும் ரஷ்யாவும் சைனாவும் ஒரே குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இவ இந்த இந்தியா வந்து friend friend to Russia, but China Is Russian family. ஓகேவா? அந்த மாதிரி தான் அரசியலில் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா பார்த்தீங்கன்னா உலகத்தில் யாரையுமே நம்ப மாட்டான். நீங்கள் தேடி போய் பழகுனீங்கனாலும் அவன் நம்ப மாட்டான். அவன் நம்பக்கூடிய இரண்டே நாடுகள் தான். அவனோட ஃபேமிலி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ், ரைட்டா? சீனாவை தவிர அவன் யாரையும் நம்ப மாட்டான். இரண்டாவது ரஷ்யாவை நம்புவான். இந்த இரண்டு தான் அவனுக்கு. அப்போ இந்த மூன்று பேரும் சரியான கூட்டணி சேர்ந்தால் மிகப்பெரிய ஆபத்து அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் வந்துடும் அப்படின்ற. ஏன்னா இன்றைக்கு உலகத்திலே இருக்கிற அதிநவீன ஆயுங்க ஆயுதங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. அப்படி தான் வந்து நீங்கள் சர்வதேச ஆயுதம் தொடர்பான ஆய்வுகள்லாம் சொல்லுது, சரியா? அப்போ ரஷ்யா வந்து ஏற்கனவே பவர்ஃபுல்லான நாடு. அப்புறம் வந்து எதையும் செய்ய எப்போதும் யாருக்கும் கட்டுப்படாமல் எதையும் சு செய்யக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரு நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா. ஸோ இப்போ இவர்கள் மூணு பேர் இருக்கும்போது இந்தியாவை எப்படியா நம்ம பக்கம் இழுத்துட்டோம்னா இங்கே வந்து நம்மளுடைய துருப்புக்களை நிறுத்துறதுக்கோ வைக்கிறதுக்கோ சைனா மேலே அட்டாக் பண்ணோம் அப்படின்னா இந்த இந்தியா பார்டரில் வந்து வண்டியை நிறுத்திக்கலாம், பெட்ரோல் போட்டுக்கலாம், டீசல் போட்டுக்கலாம், இங்கேருந்து இதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்போ இந்தியாவை விட்டுட்டோம் அப்படின்னா அவர்களோட விட்டோம்னா இந்தியாவும் ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வரும் நாடு அப்படின்ற வகையில் நமக்கு மேலும் எதிர்ப்புகள் வலுவாகும். அதனால் இந்த ரஷ்யா சைனா உறவுலேருந்து இந்தியா உடைக்க வேண்டும் என்பதற்காக பென்டகன் செய்யக்கூடிய ஒரு செயலாக நாம் இதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்குது. ஸோ பென்டகன் தேவையில்லாமல் இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை இந்தியா வந்து இந்தியாவுக்கு சீனாவுக்கு உள்ள உறவில் எரிரத்தியில் எண்ணெயை ஊற்றி விடுற மாதிரியான ஒரு அறிவிக்கை அறிவிப்பை அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருக்கிறது, அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அவங்களுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, உள்ள குத்தல் குடைச்சலில் இருக்காங்க. ஏற்கனவே ட்ரம்ப் கொடுக்குற பிரச்சனையை அவங்க தாங்க முடியல. இஸ்ரேல் விவகாரத்தில் இவர்கள் பின்னடைவு ஏற்பட்டு விட்டது, இவர்கள் செய்தது நினைத்ததை செய்ய முடியலை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவும் இஸ்ரேலும் வந்து ஒரு ஏதோ ஒரு கணக்கில் இருக்குது. அதை நம்ம டீட்டெயிலாக வேறு ஒரு தருணத்தில் பேசுவோம். மோடி அரசுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன அப்படின்றது. அப்போ ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் ரெண்டுக்கு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இஸ்ரேலை வைத்து எப்படியாவது இந்தியாவை அமெரிக்கா பக்கமாக இழுத்துடணும் அப்படின்றதுக்கான முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சண்டை இது ஒரு பக்கம் வந்து இது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்குமான சண்டைன்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட ரஷ்யா தான் இந்த செக்கு வச்சு எல்லா இவர்களை காப்பாற்றி இருக்கிறது ஹமாஸை, அதே மாதிரி பாலஸ்தீனை காப்பாற்றி இருக்கிறது. இவர்களுக்கு வந்து மறைமுகமாக ஒரு செக்கை பெருசாக வச்சு விட்டுருச்சு இஸ்ரேலுக்கு. இது இஸ்ரேல் எதிர்பார்க்கவே இல்லை. எனவே வந்து அவர்கள் வேற ஒரு பிளான் போடுறாங்க இன்டர்நேஷ்னல் ஆர்டரில். அந்த பிளானுக்கு இந்தியாவை உள்ளே இழுப்பதற்கான அந்த முயற்சியாகத்தான் நேற்று வந்து பென்டகன் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எது எப்படியோ இந்தியா வந்து வேர்ல்டு ஆர்டர் சேஞ்ச் ஆனாலும் அப்படியே இப்போ தென்னை மரத்துக்கு ஒரு குத்து பனை மரத்துக்கு ஒரு குத்துன்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இந்தியா அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் இது பண்ணியிருந்தா கூட இருந்தாலும் இவ்வளோ அவன் வீட்டிலே தீப்பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அவன் அடுத்தவனை தூண்டி விடுறான் பாருங்க, அறிக்கை கொடுத்து சைனா அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு. அவன் ஊரில் அவன் பண்ணிட்டு போகிறான், அவன் பண்ண தான் செய்வான். அதை எப்படி தடுக்க முடியும்? நம்ம ஊரில் நம்ம பண்ணலையா? நம்ம ஊரில் நம்ம பண்ணதை அவன் தடுக்க முடியுமா? நம்ம இந்தியாவில் வந்து பார்டர்ஸை இப்போ டைட்டன் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், ஏவுகணையை கொண்டு நிறுத்துறோன்னா நம்ம அந்த பார்டரில் உள்ள கம்பி வேலி வரைக்கும் கொண்டு போய் ஏவுகணை நிறுத்தலாம்ல, அது நம்ம நாடு தானே. அது மாதிரி அவன் செய்ய செய்கிறான்றதுக்காக ரெண்டு பேரையும் தூண்டி விட்டு ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே வந்து அமெரிக்காவுடைய கதை முடிந்து விட்டது தான். இனிமேல் வந்து அவர்களுடைய பாச்சாலாம் பலிக்காது, அவருடைய பொய்யெல்லாம் எடுபடாது அப்படின்ற மாதிரி சூழ்நிலை தான் சர்வதேச அளவில் இருக்குது. எனவே இதை அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகருது, என்ன நடக்குது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.